சொல்லுவாங்க. எனக்கு அவருக்கு இந்த பட்டம் கொடுத்தாங்க, இவர் தான் சாதியை ஒழிச்சாரு. வரவங்களை சாதி கேட்கறவர் போய் எப்படியா சாதி ஒழிக்க முடியும்னு கேட்கறதுக்கு பகுத்தறிவு இல்லை யாருக்கும், பகுத்தறிவு இல்லை யாருக்கும் இல்லை, என்னன்னு தெரியல இல்லையா? அப்போ நீங்க சார் என்ற வார்த்தை தவறான வார்த்தையா? அவரு TVK தலைவர் சிஎம் சார்ன்னு தான் சொன்னார். சிஎம் என்றது சீஃப் மினிஸ்டர் தான் பொருள். ஆங்கிலத்துல சீஃப் மினிஸ்டர், அதுக்கு பக்கத்துல சார்னு சொல்றதுல என்ன தப்பு? அவர் தமிழ்ல மாண்புமிகு முதல்வர் அவர்களே அப்படி பேசல, அவர் சொன்னது ஆங்கில சொல்லாடல்ல சாருன்னு சொல்றார். இதுல என்ன தப்பு? சிஎம் சார், சிஎம் சார் சொன்னா என்ன? சாருன்றது தப்பான வார்த்தை இல்லையா? கி வீரமணி ஆசிரியரை அது தப்பான வார்த்தை இல்லையா? அது உயர்ந்த வார்த்தை தான். இன்னைக்கும் காவல்துறையில அவங்க இவங்க எந்த இதுல போனாலும் ஒழுங்கா வேலை செய்யறவங்கள சாருன்னு தான் கூப்பிடுறாங்களே தவிர வேற என்ன? உனக்கு அப்பான்னு சொல்றதுக்கு இனிக்குது. முதல்வர் வந்து என்ன அப்பான்னு கூப்பிட சொல்றாரு, முதல்வர் கூப்பிட சொல்றாரு, அப்பான்னு கூப்பிட சொல்றாரு. கி வீரமணிக்கு அது இனிக்குது. அவர் நீ கூப்பிடுவ அப்பான்னு, நான் கூப்பிட முடியுமா? சுயமரியாதை உள்ளவர் கூப்பிடுவானா? அப்போ உனக்கு சுயமரியாதை இருக்கா? இருக்கா? முதல்ல நீ கூப்பிடு, இல்லைன்னா நான் ஏன் கூப்பிடணும் அப்பான்னு?